இந்த பிரபஞ்சத்துல கடவுள் மாத்திரமில்ல, சாத்தான் என்று சொல்லக்கூடியவனும் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிறான் என்பதை ஃபர்ஸ்ட் நாம அதை புரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் அதை புரிஞ்சுக்கணும். சாத்தான் சொன்னா அவன் கருப்பா இருப்பான், ஒரு விகாரமான தோற்றத்தோட தலையில கொம்ப வச்சுக்கிட்டு இருப்பான்னு சொல்லி நாம என்ன பண்ணக்கூடாது, நினைக்க கூடாது. கடவுளுடைய நல்ல கொள்கைக்கு எதிரான கொள்கை கோட்பாடுகளை கொண்டவன் தான் இந்த சாத்தான் என்று சொல்லக்கூடியவன். இந்த சாத்தான் என்று சொல்லக்கூடிய அவனையும் கடவுள் தான் படைச்சாரு, அவனும் கடவுள் தான் படைச்சாரு. ஆனா அவன் தன்னுடைய சுயாதீனத்தை கடவுளுக்கு எதிராக செயல்படுத்தினான். தன்னுடைய சுயாதீனத்தை கடவுளுக்கு எதிராக செயல்படுத்தினதுனால அவனுக்கு சாத்தான் என்கிற பேர் வந்தது. சாத்தான் என்கிற பேர் வந்தது. நல்லா கவனிங்க. இன்னைக்கு அநேக வீட்டுல என்ன பண்றாங்க, அநேக வீட்டுல ராத்திரி நேரத்திலயோ பகல் நேரத்திலயோ அநேகர் வந்து பணத்தையோ பொருளையோ கொள்ளையடிக்கிறாங்க இல்லையா? கொள்ளையடிச்சிட்டு போறாங்க. அவங்களுக்கு அவங்களுக்கு என்ன பேர் வைக்கிறோம்? திருடன் சொல்லி பேர் வைக்கிறோம். அப்போ அந்த திருடன் சொல்றவங்களுக்கும் மனுஷனுக்கும் ஏதாவது வித்தியாசம் இருக்கா? மனுஷர்ல நல்லவனுக்கும் திருடனுக்கும் ஏதாவது வித்தியாசம் இருக்கா அப்படின்னா எந்த வித்தியாசமும் இருக்காது. அப்ப எப்படிதான் வித்தியாசம் இருக்குன்னா அவங்களுடைய எண்ணங்கள் செயல்பாடுகள் தான் என்ன இருக்கும்னா வித்தியாசம் இருக்கும். அந்த அவர்களுடைய எண்ணங்களும் அந்த எண்ணத்தின் மூலம் அவர்கள் செயல்படுகிற விதம் தான் அவங்களை திருடர்கள் என்று வெளிப்படுத்துதே ஒழிய, வெளி தோற்றத்துல பார்த்தா என்ன தெரியாது, இவன் நல்லவனா திருடனான்னு வித்தியாசமே தெரியாது. அதே போலத்தான் கடவுளுக்கும் சாத்தானுக்கும் வித்தியாசமே கிடையாது. இருவருமே ஆவியின் ரூபத்தில் ஆவியின் நிலையில இருக்கிறவங்க. ரெண்டு பேருமே ஆவியின் ஆவியின் நூலை ஆவியின் நிலையில இருக்கிறவங்க. ரெண்டு பேருமே என்ன பண்ண முடியாது, ரெண்டு பேருமே மனுஷனுடைய கண்களால காண முடியாது. கடவுளையும் கண்ணால பார்க்க முடியாது, சாத்தானையும் கண்ணால பார்க்க முடியாது. ரெண்டு பேருமே ஆவியின் வடிவில் இருக்கிறவங்க. ஆவியின் நிலையில் இருந்து மனுஷனுக்குள்ள இருந்து தங்களுடைய மனுஷர் மூலமாக தங்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவர்கள் தான் இவங்க ரெண்டு பேருமே. இப்ப சொல்லுங்க, இப்ப சொல்லுங்க, இரண்டு பேருடைய குணாதிசயங்களும் இப்போ இந்த சாத்தானுடைய குணாதிசயம் உள்ளவர்களும் கடவுளுடைய குணாதிசயம் உள்ளவர்களும் பூமியில மனிதர்களாக வாழும்போது மனிதர்களாக வாழும்போது என்ன செய்யறது? அப்போ கடவுளுடைய குணாதிசயத்தை மாத்திரம் வச்சிருக்கவங்க பூமியில இருந்தாங்கன்னா, அந்த குணாதிசயத்தை கொண்டவங்க மாத்திரம் பூமியில வாழ்ந்து கொண்டிருந்தாங்கன்னா நாம என்ன செய்ய வேண்டியதில்லை, ஒரு பூட்டும் போட வேண்டியதில்லை, காவலாளியும் தேவையில்லை, ஒரு போலீஸும் தேவையில்லை, கோர்ட்டும் நமக்கு தேவையில்லை. ஆனா சாத்தானுடைய குணாதிசயத்தை கொண்டவர்களும் பூமியில மனிதர்களாக வாழும்போது பூட்டாம என்ன பண்றது? பூட்டாம என்ன பண்றது?
இப்போ பகுத்தறிவாதிங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா? பகுத்தறிவாதிங்க, நாங்க கடவுளையே நம்பாதவங்க, நாங்க கடவுளையே நம்பாதவங்க, இதுல சாத்தான வேற நம்பணுமா அப்படின்னு கேட்பாங்க. சாத்தான வேற நம்பணுமா அப்படின்னு கேட்பாங்க. நீங்க நம்புனா நம்புங்க, நீங்க நம்பாட்டி போங்க. கடவுள் என்பவர் நானும் ரவுடிதான் நானும் ரவுடிதான் சொல்லக்கூடியவர் அல்ல. அப்படி சொல்லக்கூடியவர் அல்ல. கடவுளை நாம் எப்படிதான் அறிந்து கொள்ள முடியும், எப்படிதான் புரிந்து கொள்ள முடியும்னா, கடவுளுடைய நல்ல குணத்தை, அவருடைய நல்ல அவருடைய அற்புதமான அந்த அன்பை என்ன பண்ண முடியாது, சாதாரணமாக யாராலும் என்ன பண்ண முடியாது, புரிந்து கொள்ள முடியாது. அதற்கும் பாக்கியம் செய்தவர்கள் தான் என்ன பண்ண முடியும், அந்த குணத்தை அறிந்து கொள்ள முடியும். கடவுளை சாதாரணமாக அறிந்து கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லி நாம பாக்குறோம். அடுத்தது என்ன பார்க்கணும் அப்படின்னா, மனிதர்களுடைய சுயநலம். இதுதான் கடவுளுடைய ஆலோசனையை நாம முழுமையாக பெற முடியாததுக்கு தடையாக இருப்பது மதங்களும் மனிதர்களுடைய சுயநலம் தான் அப்படின்னு சொல்லி நாம பார்க்கிறோம். அதாவது மதங்களை பற்றி பிடித்து கொண்டிருக்கிற மனிதர்களுடைய சுயநலம் தான் இதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். சரி, மனுஷர்கள் எப்படி காரணமாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது, இந்த கடவுளுடைய வார்த்தையின் மூலமாக கடவுளுடைய வார்த்தையின் மூலமாக கடவுளுடைய அன்பையும் எண்ணங்களையும் வெளிப்படுத்த வேண்டியவங்க என்ன செய்துட்டாங்கன்னா, கடவுளை பற்றி உண்மையாக அறிந்து கொள்ளாம, உண்மையாக புரிந்து கொள்ளாம கடவுளை என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு வியாபார பொருளா மாத்திட்டாங்க. இவங்க பண்ண வேலை தான், கடவுளை ஒரு வியாபார பொருளா மாத்தி அதன் மூலமா ஆதாயம் அடைஞ்சு பயன்படுத்திட்டு வராங்க. கடவுள் என்ன பண்ணார்னா, வேலைக்காரன் கூலிக்கு பாத்திரவான் என்று சொல்லி தனக்கு வேலை செய்யறானேன்னு சொல்லிட்டு அவனுக்கு ஏதாவது ஒரு வருமானம் வரணும்ட்டு மனிதர்கள் மூலமா அவனுக்கு ஒரு வருமானத்தை ஏற்படுத்தி வச்சிருந்தாரு. ஆனா இந்த வருமானத்தை பார்த்தோன்னா அவன் எப்படி மாறிட்டான்னா, கடவுளுக்கு வேலை செய்யறதுக்காக தான் இந்த வருமானம் சொல்லி இல்லாம, நாம வருமானம் வருமானத்துக்காக தான் நம்ம கடவுளுக்கே வேலை செய்யறாங்கிற அந்த முறையை என்ன பண்ணிட்டான் மாத்தி, இப்போ கடவுளுடைய போர்வையில என்ன பண்ணிட்டான்னா தனக்காகவே வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டான். தனக்காக வேலை செய்ய ஆரம்பிச்சான். அதன் மூலமா நிறைய வருமானம் வர ஆரம்பிச்சிருச்சு, பேர் கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு, பணம், பேர், புகழ் எல்லாமே வந்துருச்சு. இப்போ அந்த என்ன பண்ணும், அந்த இமேஜை தக்க வைக்கணுங்கிற எண்ணம் அவனுக்கு வந்துருச்சு. அப்ப அந்த எண்ணம் வந்தனால என்ன செய்ய ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பல கொடுமைகளை செய்ய ஆரம்பிச்சிட்டான், பொய் பேச ஆரம்பிச்சிட்டான், ஏமாத்திருக்க ஆரம்பிச்சிட்டான். அதாவது கூச்சமே இல்லாம என்ன பண்றாங்க, கடவுளுடைய பேரை வச்சு கூச்சமே இல்லாம ஏமாத்துறாங்க. நாலு பேர் பார்ப்பாங்களே, இப்படி பண்ணக்கூடாது, என்ன நினைப்பாங்க அப்படிங்கிற அந்த கூச்சமே இல்லாம என்ன பண்ணிட்டாங்கன்னா, கடவுள் பேரை வச்சு வியாபாரம் பண்ணி தனக்காகவே வாழ்ந்து கடவுளுடைய பேரை தூசிக்க ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னு பாக்குறோம். அடுத்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா, பேர் வந்தது, புகழ் வந்தது, வருமானம் வந்தது, தன்னுடைய இமேஜை காப்பாத்திக்கணும் என்ன வந்தது. அதன் மூலமாக என்ன பண்ணா பல கொடுமைகளை செய்ய ஆரம்பிச்சாங்க. தன்னுடைய இடத்தை யாருக்கும் விட்டு கொடுக்காம என்ன பண்ணிட்டாங்கன்னா வாரிசுகளை உருவாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வாரிசுகளை என்ன பண்ணாங்க, உருவாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கடவுளுடைய அன்பை உண்மையாக புரிஞ்சு கொள்ளாத கூட்டம் என்ன பண்ணுச்சுன்னா குழுக்களா பிரிஞ்சிட்டாங்க. நான் அந்த குரூப்பு, நான் இந்த குரூப்புன்னு இப்படி என்ன பண்ணிட்டாங்கன்னா குழுக்களாக பிரிஞ்சிட்டாங்க. இந்த குழுக்கள் நாட அடைவுல என்ன ஆச்சுன்னா அது மதங்களாக உருவெடுத்துருச்சு. குழுக்கள் நாள் அடைவுல அது மதங்களாக உருவெடுத்துருச்சு. இப்ப இந்த மதங்களிலும் என்ன ஆச்சுன்னா பிளவுகள், பிரிவினை ஏற்பட்டுச்சு. அப்ப இந்த மதங்களில் ஏன் பிரிவினைகள் ஏன் ஏற்பட்டது, பிளவுகள் அப்படின்னா, இப்பவும் என்ன பெரிய மிஸ்டேக் அப்படின்னா, இந்த கடவுளுடைய என்ன எழுதி கொடுத்திருக்காரு, அவருடைய உண்மையான எண்ணம் என்ன என்பதை சரியாக புரிஞ்சு கொள்ளாதவங்க நான் என்ன பண்ணிட்டாங்க, இந்த புரிந்து கொள்ளாததுனாலதான் ஒரே மதத்துக்குள்ள இவ்வளவு பிரிவினைகள், எவ்வளவு பிரிவினை. கடவுளுடைய உண்மையான மனசை என்ன பண்ணல, அவருடைய அன்பை என்ன பண்ணல, புரிஞ்சு கொள்ளல. அவர் என்ன பண்ணாருன்னா, நீங்க வந்து பரிசுத்தமாக வாழணும் அப்படின்னு சொல்லி சில கட்டுப்பாடுகளை தன்னுடைய பிள்ளைகளுக்கு கொடுத்தார். நீங்க பரிசுத்தமா வாழணும் அப்படின்னு சொல்லி சில கட்டுப்பாடுகளை விதித்தார். ஆனா பரிசு பகுத்தறிவு இல்லாம வாழுங்கன்னு சொல்லல, பகுத்தறிவு இல்லாம நீங்க வாழணும்னு அவர் சொல்லல, பரிசுத்தமாக தான் வாழணும்னு சொன்னார். ஆனா இந்த உண்மையான அன்பை புரிஞ்சு கொள்ளாம என்ன பண்ணிட்டாங்கன்னா இவங்களுக்குள்ளேயே பாகுபாடு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்? உண்மையான அறிந்து உண்மை அன்பை புரிந்து கொள்ளல, உண்மையான அன்பை புரிந்து கொள்ளல. அவர் என்ன சொன்னாருன்னா கடைசியா, சகல ஜாதிகளையும் என்ன பண்ணுங்க, சகல ஜாதிகளையும் என்னுடைய அன்புக்குள்ள என்னுடைய ஆசீர்வாதத்துக்குள்ள கொண்டு வாங்க அப்படின்னு சொன்னார். என்னுடைய அன்புக்குள்ள ஆசீர்வாதத்துக்குள்ள கொண்டு வாங்க. நீங்க ஒருத்தரையும் நீங்க என்ன பண்ணாதீங்க, தங்களிலும் மேன்மையுள்ளவர்களாக எண்ணுங்க, நீங்க குறைவாக எண்ணாதீங்க, நீங்க யாரையும் அற்பமா எண்ணாதீங்க, தரைக்குறைவா எண்ணாதீங்க, உங்களுக்குள்ள நீங்க ஏற்றத்தாழ்வு பார்க்காதீங்க யாரையும் எந்த மனுஷனையும் அப்படின்னு தான் என்ன பண்ணார் சொன்னார். எல்லாமே ஒரே ரத்தத்தினால தோன்ற பண்ணினவர்கள், அவர்களுக்காக இயேசு கிறிஸ்து மரித்தார். அப்ப எல்லாரும் எப்படிதான் பார்க்கணும்னா, நமக்கு திறமை இருக்குது, நமக்கு ஞானம் இருக்குது, நாம் எல்லாவற்றிலும் உயர்ந்தவர்களாக இருந்தோம் அந்த நேரத்துலதான் நம்ம தாழ்த்தணுமே ஒழிய, அவர்கள் அப்படி இருக்காங்க இவங்க இப்படி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நாம் என்ன பண்ணக்கூடாது, மற்றவர்களை குற்றப்படுத்தக்கூடாது. இந்த கடவுளுடைய உண்மையான அன்பை புரிந்து கொள்ளாம இந்த மதங்களிலும் பிளவுகளும் பிரிவுகளும் இப்படி பாகுபாடும் பாக ஆரம்பிச்சிட்டாங்க. கடவுள் என்ன செய்தார் அப்படின்னா, கடவுள் இயேசு கிறிஸ்து மதத்தை ஸ்தாபிக்க வரல, இயேசு கிறிஸ்து மதத்தை ஸ்தாபிக்க வரல, தன்னுடைய அன்பை என்ன பண்ணாரு, கடவுளுடைய அன்பை முழுமையாக வெளிப்படுத்துறதுக்கு வந்தாரு. நல்ல வழியை காட்டதான் வந்தார். நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறேன், நான் தான் பரலோகத்துக்கு உங்களை கொண்டு போக முடியும்னு அந்த அருமையான வழியை தான் மனுஷனுக்கு காட்ட வந்தார். மார்க்கத்தை உண்டு பண்ணுவதற்காக தான் அவர் வந்தாரு ஒழிய மதத்தை ஸ்தாபிக்கிறதுக்கு அவர் வரல. அப்ப நாம தொடர்ந்து நாம கர்த்தருக்குள்ள பலப்படுவதற்கு கர்த்தர் தான் நமக்கு உதவிகளை செய்து நமக்கு பரிசுத்தாவியை தந்து நாம ஆசீர்வதிக்கணும். கர்த்தர் தொடர்ந்து நாம கர்த்தருக்குள் பலப்பட கர்த்தர் தான் நமக்கு பரிசுத்த ஆவியும் பலனையும் தந்து நமக்கு உதவி செய்வாராக. ஆமென்.